ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஜீ தமிழில் ஒளிபரப்பாகிற கார்த்திகை தீபம் சீரியல் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியான செய்தியும் அண்ட் சந்தோஷமான செய்தியும் வெயிட் பண்ணிட்டு இருக்கு. அண்டு கார்த்திகை தீபம் சீரியல் இப்போ ரொம்பவே பரபரப்போட உச்சத்தில் செம்ம சீனாக போயிட்டு இருக்கு. ஏன்னா மாயா ரேவதியை சுட்டு ரேவதி இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. அண்ட் ஆப்ரேஷனும் முடிஞ்சிடுச்சு. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க ஆடியன்ஸ் எல்லாரும். அண்ட் இந்த நேரத்தில் ரேவதியாக நடிக்கிற வைஷ்ணவி அவர்கள் இப்போ இந்த சீரியலை விட்டு சடனாக விலக போகிறதா ஒரு நியூஸ் வந்திருக்கு. ஏன்னா அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய படத்தில் பெரிய திரையில நடிக்க செம்மையான சான்ஸ் கிடைச்சிருக்கான். இந்த சான்ஸை மிஸ் பண்ணவே கூடாது. ஏன்னா அவங்களோட மிகப்பெரிய ஆம்பிஷனு பெரிய திரையில படத்துல நடிக்கணும் அப்படின்றதுக்கு தான். அதே போல ஒரு நல்ல டைரக்டர் ஒரு செம்மையான படத்துல அவங்கள சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த கதாபாத்திரத்துக்கு அவங்க தான் செட் ஆவாங்க அப்படின்ற ஒரு நோக்கத்துல இவங்களை சூஸ் பண்ணதுனால இவங்க இந்த சீரியலை விட்டு சடனாக விலக போறாங்க. அதனால கார்த்திகை தீபம் சீரியல் ரசிகர்கள் இவங்கள ரொம்ப மிஸ் பண்ணுவாங்க அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தா அதுக்குள்ளே ஒரு சந்தோஷமான செய்தி வந்திருக்கு. அகைன் கார்த்திக் ராஜ் கூட ஒரு செம்மையான பேர் தான் சூஸ் பண்ணிருக்காங்க செம்பருத்தி சீரியல்ல அகைன் ரேவதியா நடிக்க. அவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா ஆல்ரெடி செம்பருத்தி சீரியல்ல நடிச்ச ஷபானா அவர்கள் தான் இப்ப கார்த்திகை தீபம் சீரியல்ல ரேவதியா நடிக்க போறாங்க அப்படின்ற நியூஸ் வந்திருக்கு. அண்ட் இது இன்னும் அவங்க அபிஷியலா போடல. ஆனா இப்ப ரீசெண்டா ரேவதியா நடிக்கிற வைஷ்ணவி அவர்கள் அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல செம்ம ஆக்டிவா இருப்பாங்க. இப்ப ரீசெண்டா போட்ட போஸ்ட் கூட அந்த மாதிரி தான் இருந்தது. நிறைய போட்டோஸ் ஷேர் பண்ணிருக்காங்க வைஷ்ணவி அவர்கள். அண்ட் ஆல்சோ ஷபானா அவர்கள் நடிப்பாங்களா அப்படின்றதும் ஒரு கேள்விக்குறி தான். இப்போ அவங்க குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில இருக்காங்க. அண்ட் ஃபைனலிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் நம்பர்ல இருக்காங்க. அந்த ஷோ முடிஞ்சதும் தான் இந்த கார்த்திகை தீபம்ல நடிப்பாங்க அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்திருக்கு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திகை தீபம் சீரியல்ல வைஷ்ணவி நீங்க எவ்வளவு மிஸ் பண்ணுவீங்க அண்ட் ஷபானாவை எவ்வளவு welcome பண்றீங்க அப்படின்றத நம்ம கான்வர்ஸ்ல கவுண்ட் பண்ணுங்க. Thank you friends.